முருகப்பெருமானை வழிபட்டு வேண்டிய வரங்களை பெறுவதற்கு ஏற்ற விரதம் சஷ்டி விரதம். மாதத்திற்கு இரண்டு முறை சஷ்டி திதி வருகிறது என்றாலும் அவற்றை விட ஐப்பசி மாத வளர்பிறையில் வருவதை கந்த சஷ்டி பெருவிழாவாக கொண்டாடுகின்றோம். கந்த சஷ்டி விரதம் இருந்தால் முருகப்பெருமானின் அருளால் வேண்டிய வரங்கள் கிடைக்கும். குறிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் சஷ்டி விரதம் இருந்தால் நிச்சயம் குழந்தை பிறக்கும். அப்படிப்பட்ட கந்த சஷ்டிக்கு இணையான முருகனுக்கு உரிய மிக முக்கியமான விரதம்தான் குமார சஷ்டி விரதம். ஆனி மற்றும் கார்த்திகை மாதங்களில் வளர்பிறையில் வரும் சஷ்டி விரதத்தை குமார சஷ்டி விரதம் என்கிறோம். அப்படி இன்றைய தினம் குமார சஷ்டி விரத தினம். அதை சுப்பிரமணிய சஷ்டி என்றும் ஆனந்த சுப்பிரமணிய பூஜை என்றும் அழைக்கின்றோம். இன்றைய தினம் நாம் என்ன பிரார்த்தனையை மனதில் வைத்துக் கொண்டு முருகப்பெருமானை போற்றக்கூடிய முருகப்பெருமானுடைய முக்கியமான பதினாறு திருநாமங்களை அடக்கி இந்த ஸ்தோத்திரத்தை கூறுகிறோமோ கேட்கிறோமோ அந்த பிரார்த்தனைகள் அனைத்தையும் உடனடியாக முருகப்பெருமான் நிறைவேற்றி தருவான் என்பதாக அகஸ்திய பெருமான் கூறிய ஸ்தோத்திரத்தை தான் இந்த பதிவுல தெளிவாக தெரிஞ்சுக்க போறோம். வெறும் ஐந்தே ஐந்து ஸ்லோகங்கள் உடையது தான் இந்த ஸ்தோத்திரம். கட்டாயம் இன்றைய தினம் நம்முடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேற நாம் பாராயணம் செய்ய வேண்டிய கேட்க வேண்டிய ஸ்தோத்திரத்தை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ சுப்பிரமணிய சோடசநாம ஸ்தோத்திரம். அஸ்ய ஸ்ரீ சுப்பிரமணிய சோடசநாம ஸ்தோத்திர மகாமந்திரஸ்ய அகஸ்த்யோ பகவான் ரிஷிஹி அனுஷ்டுப் சந்தஹ சுப்பிரமணியோ தேவதா மம இஷ்டசித்யர்த்தே ஜபே விநியோகः. தியானம் ஷட்பக்திரம் சிகிவாகணம் த்ரிநயனம் சித்ராம்பராலங்கிருதம் சக்திம் வஜ்ரமசிம் திரிசூலமபயம் கேட்டம் தனுஷ்சக்ரகம் பாசம் குக்குடமங்குசம் ச வரதம் அஸ்தைர்ததானம் சதா ध्यायेत् ஈப்சித சித்திதம் சிவசுதம் ஸ்கந்தம் சுராராதிதம். பிரதமோ ஞானசக்த்யாத்மா த்விதீயஸ்கந்த ஏவ ச அக்னிகர்ப்பஸ்திருதீயஸ்து பாகுலேயश्चதுர்த்தகः गाङ्गेयः பஞ்சமः प्रोक्तः षष्ठः शरवणोद्भवः சப்தமः கார்த்திகேயश्च குமாரश्चाष्टमस्तथा நவமः ஷண்முகः प्रोक्तो दशमस्तारकान्तकः ஏகாதசश्च சேனானி குஹோ துவாதச ஏவ ச त्रयोदशो பிரம்மச்சாரி சிவதேஜश्चतुर्दशः क्रौञ्चधारी பஞ்சதசः षोडशः शिखिवागणः षोडशैतानि नामानि यः पठेत् भक्तिसंयुतः बृहस्पतिसमो वाची ब्रह्मतेजोयुतो भवेत्। यद्यत् प्रार्थये मर्त्यः तत्सर्वं लभते ध्रुवम्। इति श्री सुब्रह्मण्य षोडशनाम स्तोत्रं सम्पूर्णम्।
இந்த ஸ்தோத்திரத்தை கூற முடியாதவர்கள், கஷ்டமாக இருக்கிறது என்று நினைப்பவர்கள் முருகப்பெருமானை போற்றக்கூடிய இந்த பதினாறு திருநாமங்களையாவது இன்றைய தினம் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு உங்களுடைய பிரார்த்தனைகளை மனதில் நிறுத்திக் கொண்டு இந்த பதினாறு திருநாமங்களை கூறினால் கட்டாயம் நம்முடைய எப்பேற்பட்ட பிரார்த்தனையும் முருகப்பெருமான் நிறைவேற்றி தருவான். ஓம் ஞான சக்தியாத்மனே நமஹ. ஓம் ஸ்கந்தாய நமஹ. ஓம் அக்னிகர்ப்பாய நமஹ. ஓம் பாகுலேயாய நமஹ. ஓம் காங்கேயாய நமஹ. ஓம் சரவணாய நமஹ. ஓம் கார்த்திகேயாய நமஹ. ஓம் குமாராய நமஹ. ஓம் சண்முகாய நமஹ. ஓம் தாரகாந்தகாய நமஹ. ஓம் சேனானினே நமஹ. ஓம் குஹாய நமஹ. ஓம் பிரம்மச்சாரிணே நமஹ. ஓம் சிவதேஜசே நமஹ. ஓம் கிரௌஞ்சதாரிணே நமஹ. ஓம் சிகிவாகனாய நமஹ. கட்டாயம் தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு பதிவோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர ஹர சங்கர மகாபெரியவா போற்றி.